ஜனவரி 26 76-வதுபுரட்சியாளர் அம்பேத்கர் தினமே குடியரசு தினம். விருத்தாசலத்தில் விசிக உறுதிமொழி. கடலூர் மைய மாவட்டம் விருத்தாசலம் நகர விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் விருத்தாசலம் பாலக்கரை ரவுண்டானா அருகே உள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலை அருகே ஜனவரி 26 76-வதுபுரட்சியாளர் அம்பேத்கர் தினமே குடியரசு தினம் அவர்களின் உழைப்பால் வடிவமைக்கப்பட்ட அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரையை உறுதிமொழி ஏற்கும் நிகழ்வு கடலூர் மைய மாவட்ட செயலாளர் BR Neethivallal தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக அங்குள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் மண்டல துணை செயலாளர் 5000, மணலூர் நகர செயலாளர் முருகன், ஒன்றிய செயலாளர் திருஞானம், சுப்புஜோதி, ஒன்றிய துணை செயலாளர்கள் தென்றல், கவியரசு, ராம்குமார், நகர துணை செயலாளர் வயலூர் இளங்கோவன், ஆசிரியர் பெருஞ்சித்திரன், வடக்கு ஒன்றிய பொருளாளர் எழில்வான் சிறப்பு, தெற்கு ஒன்றிய துணை செயலாளர் அண்ணாதுரை, வழக்கறிஞர் மதுசூதனன், தன்ராஜ், மேட்டுக்காலனி வீரமணி, சதீஷ் கர்ணன், மாவட்ட மகளிரணி துணை செயலாளர் அபிராமி சந்திரகாந்த், விருத்தாசலம் வடக்கு ஒன்றிய மகளிரணி செயலாளர் விஜயா சத்தியமூர்த்தி, தோளாளர் விடுதலை முன்னணி கடலூர் மண்டல துணை செயலாளர் ஓட்டுநர் பாலு, இளமங்கலம் ஐயாதுரை, சித்தேரிக்குப்பம் தேவா, தொரவலூர் முகாம் செயலாளர் அருள் சுகன், சுரேஷ், கோமங்கலம் ஜூட்மணி, வீரத்தமிழன், காட்டுப்பரூர் கண்ணன், எம்புதூர் தமிழ்மணி, இருசாலக்குப்பம் சசி, சந்தோஷ், அகத்தியன், பாலா, தமிழ் ஓவியன், தமிழ் சரவணன், விக்கி, பூந்தோட்டம் ரமணா, அஜய், விக்கி, பாலா, நேமம் அன்பரசன், சிபிராஜ், சுபாஷ், கஸ்பா பிரசாத், சாத்துக்குடல் மணி உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டனர்.
புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள். புரட்சியாளர் அம்பேத்கர் தினமே குடியரசு தினமாக இந்தியாவில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நன்னாளில் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் வழிகாட்டுதலோடு இன்றைக்கு அரசியல் முகப்புரையை விடுதலை சிறுத்தைகள் உறுதிமொழியாக ஏற்றிருக்கிறோம். சனாதன சக்திகளும் சாதியவாத சக்திகளும் மதவாத சக்திகளும் இன்றைக்கு மனிதர்களை சாதிகளாக, மதங்களாக, இனங்களாக, பாலினங்களாக பிரித்து இந்திய குடிமக்களுடைய உள்ள ஒற்றுமையை சிதைக்க வேண்டும் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த தருவாயில் சனாதன சக்திகளை வேறறுப்பதற்காக, ஜனநாயக சக்திகளை ஐக்கியப்படுத்துவதற்காக தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த நன்னாளில் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம். இந்தியாவின் மதச்சார்பின்மையை ஊறு விளைவிக்காத வகையில் விடுதலை சிறுத்தைகள் பாதுகாப்போம். வெல்லும் ஜனநாயகம், வீழும் சனாதனம், வீழும் பாசிசம், வெல்லும் ஜனநாயகம் என்று விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் தினத்தில், இந்திய குடியரசு தினத்தில் விடுதலை சிறுத்தைகள் உறுதியேற்கிறோம்.